திமுக தலைவர்கிட்ட, சார் கேன்டீனில் வந்து அவங்க எம்எல்ஏங்களே சொல்கிறாங்க சார், சந்தோஷமா கரூர் நிகழ்ச்சினால ஒரு அஞ்சு பர்சன்ட் எங்களுக்கு போச்சுன்றாங்க DMK எம்எல்ஏஸ். ஆனால் இது எப்படி சிஎம்க்கு தெரிய மாட்டேங்குதுன்னு தான் சார் எங்களுக்கும் புரியலன்னு திமுக எம்எல்ஏவே சொல்கிறாங்க. அந்த அதே தலைவர் சொன்னார், சார் நேற்று ஒரு துக்க நிகழ்வுக்கு போயிருந்தேன், கிராமம் சரியான கிராமம், துக்க நிகழ்வுக்கு போயிருந்தேன், கிராமத்தில் பெண்கள் பேசுகிறாங்க சார் கரூர் சம்பவத்தை பற்றி, இது பெரிய பாதிப்பை ஏற்படுத்தியிருக்கு சார் இந்த கவர்மெண்ட்டுக்கு. சுத்தமாக எடுபடல, vijay சாவுக்கு காரணம்னு இவங்க போடுறது சுத்தமாக எடுபடல, ஆனால் எந்த பாதிப்பும் இல்லைன்னு இவர் நம்ப வச்சிருக்காங்கப்பா.
vijay தான் தப்புன்னு முதலமைச்சரை கன்வின்ஸ் பண்ணிட்டாங்க.
எஸ், போய் ரீச் ஆயிடுச்சு சார், போயிடுச்சு சார்.
ஊடகங்கள் அவ்வளோ வேலை பார்த்தாங்க, இன்னும் எடுபடல.
தம்பி உண்மை வேற இல்லை.
இந்த இன்னைக்கு கூட சார் ஒரு குழு வந்திருக்கு சார், அதாவது பெண்கள் மற்றும் பாலின நீதி கூட்டு இயக்கம் அப்படின்னு சொல்லிட்டு உண்மை கண்டறியும் குழுவாம்.
அது யாருங்க சார்? தமிழக அரசு போட்டதா? இந்த குழு எங்க இருந்து கிளம்பி வந்தது? நேற்று ஃபுல்லா பிரஸ்ல அவங்க தான்.
இப்போது நாம் ஒரு மூணு மாதம் இருக்கோம், வட்டவடா போனோமா? எதுக்கு போனோம் வட்டவடா?
நூறு எபிசோட் நடந்து முடிச்சிட்டோம்.
இதையே வந்து அங்கேருந்து போயிட்டு வட்டவடாவில் ஒரு நிலச்சரிவு ஏற்பட்டிருக்கு. அந்த நிலச்சரிவு சம்மந்தமாக நாம இந்த ஷோவில் டிஸ்கஸ் பண்ணோம்னா நாமளே உண்மையை கண்டறியும் குழு தான், புரியுதா?
இப்போ நம்மளும் வந்துட்டு இப்போ போய் கரூருக்கு போயிட்டு சும்மா அப்படி இப்படின்னு ஆராய்ஞ்சிட்டு வந்தோம்னா நம்ம உண்மை கண்டறியும் குழு.
ஆமாம், மூத்த பத்திரிகையாளர்கள் நிதிஷ், மாலதி மற்றும் சங்கர் ஆகியோர் அடங்கிய உண்மை கண்டறியும் குழு.
ஒரு உப்புக்கு கூட பாதுகாப்பு ஏற்பாடுகள் சரியில்லைன்னு சொல்லலையேங்க சார். முழுக்க முழுக்க vijay தான் காரணம்.
அதான் நான் சொல்லிட்டேன், உண்மை கண்டறியும் குழு எப்படி ஃபார்ம் ஆகுதுன்னு. சரி.